தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
சிவசேனாவின் மூத்த தலைவரும் Maharashtra வின் முன்னாள் முதல்வர் ManoharJoshi மாரடைப்பால் காலமானார். அவருக்கு வயது எண்பத்தாறு. உடல்நலக் குறைவால் கடந்த புதனன்று மும்பை இந்துஜா மருத்துவமனையில் அட்மிட் செய்யப்பட்டார். ஐசியு பிரிவில் சேர்க்கப்பட்ட அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டது. இன்று காலை அவர் இறந்தார். அவரது மறைவுக்கு பல்வேறு அரசியல் தலைவர்கள் இரங்கல் தெரிவித்து வருகின்றனர். ஜோஷிக்கு அரசு மரியாதை அளிக்கப்படும் என அதிகாரிகள் தெரிவித்தனர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி ஏழில் Maharashtra ராய்காட் மாவட்டத்தில் பிறந்த ManoharJoshi எல் எல் பி பட்டம் பெற்றார். ஆரம்பத்தில் மும்பை கார்ப்பரேஷனில் பணியாற்றிய அவர் பின் சிவசேனாவில் சேர்ந்தார். சிவசேனாவை நிறுவிய பால் தாக்கரேவுக்கு நெருக்கமானவராக இருந்தார். மும்பை மாநகராட்சி மேயர், எம் எல் ஏ, Maharashtra முதல்வர், மத்திய அமைச்சர், லோக்சபா, ராஜ்யசபா எம்பி, லோக்சபா தலைவர் உள்ளிட்ட பல பதவிகளை ஜோஷி வகித்தவர்.